ஒபதியா ஒபதியா புஸ்தகத்தை குறித்து இன்று சில காரியங்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். அப்படி ஒரு புஸ்தகம் இருக்கிறது என்று அநேகருக்கு தெரியாது. அது பழைய ஏற்பாட்டிலே ஒரு சிறிய புஸ்தகம், சின்ன ஒரு அதிகாரம். ஒபதியா என்றால் யெகோவாவின் ஊழியன். ஒபதியா ஒரு அதிகாரமும் இருபத்தோரு வசனமும் உண்டு. ஒபதியா மறக்க முடியாத ஒரு அந்த ஒரு அதிகாரம், மறக்க முடியாத ஒரு அதிகாரம். ஒரே அதிகாரம் தான். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வார்களே, அதே போல அதனுடைய கீ வேர்ட்ஸ் வந்து ஒபதியா ஒன்று பதினஞ்சு, எல்லா ஜாதிகளுக்கு விரோதமான நாளாகிய கர்த்தருடைய நாள் சமீபமாய் வந்திருக்கிறது. நீ செய்தபடியே உனக்கு செய்யப்படும், உன் செய்கைகளின் பலன் உன் உன் தலைமேல் வந்து திரும்பும். நீங்க என்ன செய்றீங்களோ அதான் வரும். பழைய புதிய ஏற்பாட்டில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. நீ விதைக்கிறதை அறுப்பாய், தேவன் அவைகளை நியாயத்தில் கொண்டு வருவார் என்று சொல்லி. அதே போல வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரத்தில் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நீ என்ன செய்தாயோ அதை நீ திரும்ப பெறுவாய். ஒபதியா எப்படி தொடங்குகிறது என்றால், ஒபதியாவின் தரிசனம் என்று தொடங்குகிறது. என்ன அருமையாய் பாருங்க. அந்த ஒன்னாம் வசனம், ஒன்னா வார்த்தை, முதலாவது வார்த்தை ஒபதியாவின் தரிசனம். அதே சமயத்தில் அதனுடைய கடைசி வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒபதியா ஒன்னு இருபத்தினுடைய ஒன்னு இருபத்தி ஒன்னுடைய கடைசி வார்த்தை, அப்போது ராஜ்யம் கர்த்தருடையதா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஏதோமியருக்கு விரோதமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஏதோமியர் கன்மலை மேலே குடியிருந்தார்கள். இந்த ஏதோமியர் யார்? ஏசாவினுடைய வம்சத்தார். ஏசா யாக்கோபு இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கல்ல, அதுல ஏசாவினுடைய எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? ஒன்னு எட்டுல ஏசாவினுடைய எல்லாம் தேடி பார்க்கப்பட்டது. அவனுடைய அந்தரங்க பொக்கிஷங்கள் எவ்வளவா ஆராய்ந்து, ஏசாவை தேவன் வெறுத்தார், யாக்கோப்பையை அவர் சிநேகித்தார். ஏசாவை ஏன் வெறுத்தார்? அவன் அந்த சேஷபுஷ்ட பாகத்தை, மூத்த மகனாகிய கிடைக்க வேண்டிய அந்த சேஷபுஷ்ட பாகத்தை, அந்த ஆவிக்குரிய காரியத்தை அவன் அவன் அசட்டை பண்ணினான். அவன் அதில் அதை ஒரு பொருட்டா எண்ணவில்லை. நாமும் சில நேரங்களிலே ஜபங்கள், வசன வசன தியானம், ஜபம், உபவாசம், ஆராதனை, ஆதனை ஆச சபைக்கு ஆராதனைக்கு செல்வது, திருவிருந்து எடுப்பது, இவையெல்லாம் அசட்டை செய்கிறோம் பார்த்தீர்களா? அப்பொழுது நாம் அந்த லிஸ்ட்ல வருகிறோம். தேவன் ஆவிக்குரிய காரியங்களை அசட்டை செய்கிறவர்களை அவர் விரும்புவதில்லை. யாக்கோபு ஒருவேளை அவன் தந்திரசாலியாக இருந்தாலும் கூட அவன் தேவனுடைய காரியங்களை தேவனை அதிகமாய் தேடினான். அவன் ஒப்புரவானான், அவன் தாழ்மையாக இருந்தான், ஜெபித்தான். எனக்கு அருமையானவர்களே, ஏசாவை அவர் வெறுத்தார், யாக்கோபையே அவர் சிநேகித்தார் என்று சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோமியர் யார் என்றால் இந்த ஏசாவின் வம்சத்தில் வந்தவர்கள். அவர்களுக்கு விரோதமாக எழுதப்பட்டது. அவர்கள் ஏதோமியர் அந்த கண்மனையில் அந்த கண்மலையை வெடிப்பு அந்த கண்மலையிலே குடியிருந்தபடினாலே அவர்களுக்கான ஒரு வசனம் தான் இது. இதை அநேகர் பல வேறு விதங்களுக்கு எடுத்து பிரசங்கிப்பது சரி கிடையாது. அவங்களை என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, கண்மலை வெடிப்பாகி உயர்ந்த ஸ்தலத்தில் குடியிருந்து என்னை தரையில் தள்ளுகிறவன் யார் என்று உன் இருதயத்தில் சொல்கிறாயே, உன் இருதயத்தை நகர்ந்து உன்னை மோசம் போக்கும்.
போக்குறது. நீ கழுகை போல உயரத்திலே நீ நட்சத்திரங்களுக்கு கூடை கட்டினாலும் அவ்விடத்திலிருந்து உன்னை விலத்தள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் இருக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும். அவர்கள் பெருமையாக இருந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, பெருமை நிமித்தமாக அவர்களை கீழே விழத்தள்ளுவேன். பாபேல் கோபுரத்தை ஆண்டவர் விழத்தள்ளுவதற்கான காரணம், அநேக ராஜாக்களை தள்ளுறதுக்கு காரணம் அந்த அவர்களுடைய அகந்தை, அவர்களுடைய பெருமை. நாம் இந்த ஒபதியா புஸ்தகத்திலிருந்து ரெண்டு பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். ஒன்று, ஆவிக்குரிய காரியங்களை அசட்டை செய்யக்கூடாது. ரெண்டாவது, பெருமையை விட்டுவிட்டு தாழ்மையாக இருக்க வேண்டும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த ஓ ஓசியா புஸ்தகத்தை எழுதி கொடுத்த தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. அந்த ஓசியா புஸ்தகத்தின் தேவன், அந்த ஓசியா புஸ்தகத்தை எழுதி கொடுத்த தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. அவர் இந்த ஓசியா புஸ்தகத்தில் வைத்திருக்கிற அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும், இந்த ஓசியா புஸ்தகம் நமக்கு கொடுக்கிற பாடத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து, ஓசியா புஸ்தகத்தின் மூலம் வருகிற அனைத்து ஆசீர்வாதம் உங்களுக்கு வருவதாக என்பது நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் ஒரு ஆசீர்வாதமாய் கூறுகிறேன், ஒரு தீர்க்கதரிசனமாய் கூறுகிறேன். அந்த இருபத்தோரு வசனங்களையும் திரும்ப படியுங்கள். சிறிய புஸ்தகம் தான், ஒரே அதிகாரம் தான் என்று அசட்டை செய்ய வேண்டாம். தேவன் இந்த புஸ்தகத்தின் மூலமாக, இந்த ஒபதியா தீர்க்கதரிசி மூலமாக நம்மை சில எச்சரிப்புக்குள்ளாக வழி நடத்துகிறார். ஆகினாலே அவர்கள் வெறும் ஏசாவுக்கு தான் அந்த எச்சரிப்பு என்றல்ல, நமக்கும் அந்த எச்சரிப்பு உண்டு. ஆகினாலே நாம் தாழ்மையாக இருப்போம். ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகவும், பெருமையாக பெருமைப்படக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் இருந்தால் அதை பெருமையாக எடுத்துக்கொள்ளாமல் தேவனுக்கு நன்றி என்று சொல்வோம். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.